எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அமெரிக்காவின் பொருளாதார வீழ்ச்சி தொடங்கிவிட்டதா? இப்போ பாருங்களேன், இந்த ட்ரேட் டாரிஃப் எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த டாரிஃப் வார் வந்து அமெரிக்கா வந்து உலகத்தில் இருக்க எல்லா நாடுகள் மேலேயும் பண்ணுது. சிறப்பாக சைனா மேலே பண்ணிட்டு இருக்கு. டெய்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பல நாடுகள் பலவிதமான அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை ப்ளே பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா வந்து நீ இப்படி பண்ணுறியா, நான் இப்படி பண்ணுறேன் பாரு அப்படின்னு எந்த இதுக்கும் போகிறதில்ல, முறைச்சிக்கிறது இல்லை. சரி போட்டோம் போட்டோன்னு விட்றாங்க. பேச்சுவார்த்தை நடத்தினே இருக்காங்க. அதாவது ஜீரோ டேரிஃபில் ஒர்க் பண்ணுறதுக்கான வழியில் பார்க்குறாங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி சண்டைக்கெல்லாம் போகிறதில்ல. ஆனால் சைனா அப்படி இல்லை. நீ எவ்வளோ டேரிஃப் வைக்கிறியோ நானும் வைப்பேன், நீ எவ்வளோ வைக்கிற நானும் வைப்பேன் அந்த மாதிரி போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் ரீசெண்டாக ஒன்று சைனா பண்ண ஆரம்பிக்கிறான். இது வந்து அமெரிக்காவை மொத்தத்தில் ஷேக் பண்ணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது சைனாவில் இருக்க பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவனோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வந்து சைனாவில் வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே சம்பளம்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும் சைனீஸ் ஆத்மாக்களுக்கு. இதை சைனா வந்து என்ன பண்ணுறான்னா, அவனுடைய டிக்டாக் அது வழியாக ஒரு ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அமெரிக்க கார்ப்பரேட் கம்பெனி தயாரிக்கிறத வந்து எங்கே தயாரிக்கிறாங்க. நமக்கு நிறைய விஷயம் என்ன தெரியும்னா, இப்போ வந்து இது வச்சுக்கோங்க, ஆப்பிள் ஃபோனுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு என்ன தெரியும்னா, அமெரிக்கா வந்து ஆப்பிள் ஃபோன் தயாரிக்கிறாங்க. அது எங்கே தயாரிக்கிறாங்கன்னா சைனாவில், இந்தியாவில், வியட்நாமில், அப்படி இந்த நாடுகளில் நடக்குதுன்னு தெரியும். அந்த நாட்டில் எந்த கம்பெனி பண்ணுது, இப்போ இந்தியான்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த ஸ்டேட்டில் அதிகமாக பண்ணுறாங்க, இந்த பெரிய டீட்டெயிலெல்லாம் வெளியே வராது. இப்போது சைனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, லூயி விட்டான் அப்படிதான் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க வந்து இந்த பேக் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து தயாரிக்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட் பேக் உலகத்திலே தயாரிக்கிற கம்பெனியில் அதுதான். அதோட மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கே இருக்குன்னா சைனாவில் இருக்கு. இப்போ சைனாக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வீடியோ தயாரித்து போடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு லூயி விட்டான் பேக்கை காட்டுறாங்க. இதுதான் பேகு அப்படின்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். இதை எங்கே தயாரிக்கிறோம்னா சைனாவில் இந்த இடத்துல இந்த கடையில் தயாரிக்கிறோம் அப்படின்னு காமிச்சிடறான். இந்த கம்பெனியில் தயாரிக்கிறோம்.
இந்த பொருளுக்கு எங்க இருந்தெல்லாம் பொருள் தேவைப்படும். ஒரு பொருள் வந்து பிரான்ஸ்லேருந்து வரணும், ஒரு இத்தாலியிலேருந்து வரணும், ஸ்பெயின்லேருந்து வரும். அது ஒரே பேக்கு தயாரிக்கிறதுக்கான ரா மெட்டீரியல் வந்து வெவ்வேறு நாடுகள்லேருந்து வருது, அதுவும் சொல்கிறாங்க. இது பிரான்ஸ்லேருந்து வருது இல்லையா, அதுக்கு இவ்வளோ ரூபா தான் ஆகுது, ஸ்பெயினில் வர பொருள் இந்த பொருளுக்கு இவ்வளோ தான் ஆகுது அப்படின்லாம் சொல்லி கடைசியாக சைனாவில் அதை செய்து முடியுது. ஒரு குறிப்பிட்ட பேக்குக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, $1500 ஆகுது எங்கே சைனாவில் அதை சரி பண்ணி எடுக்கிறதுக்கு, ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு. இதை அமெரிக்கா காமிச்சிருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா கம்பெனி அந்த கம்பெனியோட லோகோ வைப்பாங்க, லூயி விட்டானோட லோகோ வைப்பாங்க. வச்சுட்டு அதை வந்து அமெரிக்காவில் $30,000 $40,000 விற்பாங்க. பாருங்களேன், $1500 தான் இங்கே தயாரிப்பே ஆகுது. அதை விற்கும் போது $30,000 40,000 வெறும் அந்த லோகோ மட்டும் வச்சு விற்றுருவாங்க. இதை வந்து சைனா வந்து டிக்டாக் வழியாக சொல்கிறான். உங்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. யாரு? சைனா அமெரிக்கன் கம்பெனி அமெரிக்க மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க. பொதுவாக இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த எல்லாம் சம்பளம், கரண்ட்டு, வாடகை எல்லாம் சேர்த்து 100 ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு ப்ராஃபிட் வந்து ஒரு 30% வைப்பாங்க. இப்போ 100 ரூபா பொருள்னா 30% ப்ராஃபிட் 130 ரூபாக்குன்னு விற்பாங்க. இதுதான் உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நியாயமான பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு. இது எப்படி இது பாருங்களேன், 1500 ரூபா $1500 தயாரிக்கிற ஒரு பொருள் இங்கே வந்துட்டு அது $30,000 $40,000 விற்கிறாங்கன்னா என்ன கொள்ள போகிறோம், பகல் கொள்ள மாதிரி இல்லை. இதை வந்து சைனா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சைனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் மக்களுக்கு உங்கள் கார்பரேட் மக்கள் உங்களை எப்படி சுரண்டுறாங்கன்னு பாருங்க. இந்த $30,000 $40,000 கொடுக்குற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய இவ்வளோ பைசா இருக்குல்ல, நீங்கள் சைனாக்கு வாங்க, ஒரு வாரம் 10 நாள் டூர் அடிங்க. அப்படி பண்ணால் என்ன ஆகும், சைனா டூரிசம் அதிகமாகும். போகும்போது இந்த 1500 ரூபா பேக் வாங்கிட்டு போங்க, இது எப்படி இருக்கும் பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு. இதை வந்து இந்த மாதிரி நிறைய கார்பரேட் கம்பெனி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கம்பெனி ஒன்று ஒன்று தயாரிக்குது. அது மாதிரி ஒரு ஒரு கம்பெனி என்ன தயாரிக்கிறாங்களோ அதை வந்து எங்கே சைனாவில் தயாரிக்கிறான்னு அந்த கம்பெனியோட கதையெல்லாம் சொல்லி வீடியோவாக போட்டு இந்த டிக்டாக்ல பரப்பி விடுறாங்க. இப்போ என்ன புரியுதுன்னா, மக்களுக்கு, அமெரிக்க மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, கார்பரேட் கம்பெனி, அமெரிக்காவில் இருக்க கார்பரேட் கம்பெனி தங்களை எப்படி ஏமாத்துறாங்க. ஒரு 100 ரூபா பொருளை 1000 ரூபா 50,000 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க, அநியாயத்துக்கு விற்கிறாங்கன்ற உண்மையை இப்போ சைனா போட்டு உடைச்சிருக்கான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கார்பரேட் கம்பெனி மேலே இருக்கிற மதிப்பு அமெரிக்காவில் மக்களுக்கே குறைஞ்சிடும். அதான் நடத்துறவனும் அமெரிக்கன் தான், அவனோட இது படுத்துரும். அப்போ என்ன ஆகிடும், இந்த லூயி விட்டான் கம்பெனியோட பேக்கை வந்து அமெரிக்கனே வாங்குவானா இனிமேன்றது ஒரு கேள்வியாக தான் இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு வார்ஃபேரை வந்து சைனா இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கான் புதுசாக.
ஓகேவா? இதில் அமெரிக்கா வந்து ஒரு 22% நினைக்கிறேன், நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால், இந்த லேப்டாப்பு, மொபைலு, செமிகண்டக்டர், அதாவது எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரிக்கு தேவையெல்லாம் சைனா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கான். இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்து சைனா மேலே போட்டிருக்க டேரிஃப் எவ்வளோ தெரியுமா? 245%. இப்படி போட்டுட்டா என்ன ஆகும்? அமெரிக்காவில் யாராலையும் ஒரு லேப்டாப் வாங்குறது கஷ்டம், அவ்வளோ மடங்கு இல்லை. உடனே இவர் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டான்னா, இது முக்கியமான பொருளுக்கெல்லாம் டேரிஃபே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது அவங்களுக்கு தேவைன்னா டேரிஃப் இல்லை, அவனை மிரட்டணும்னா வேற ஏதாவது பொருளுக்கு மேலே டேரிஃப் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறான். அது மாதிரி ரேர் எர்த் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லா ஊர்லேயும் கிடைக்காது, அது நிறைய சைனாவில் கிடைக்குது. அது முன்னாடி கொடுத்துட்டு இருந்தான் அமெரிக்காவுக்கு, இப்போ நான் அதை தரவே மாட்டேன் அப்படின்னு சைனா வந்து ஒத்த காலில் நிற்கிறான். அப்போ இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட பொருளாதார வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு. அதாவது இந்த ட்ரேடு டேரிஃப் வாரெல்லாம் ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாதம் 1.5 மாதம் தான் ஆகுது. இதுக்குள்ளேயே ஒரு $10 ட்ரில்லியன் என்னவோ அமெரிக்கன் எக்கனாமியில் ஷேர் மார்க்கெட்டில் டமல் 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 விழுந்திருக்கு. என்னை எழுப்பி நிறுத்தணும், இதெல்லாம் அந்த பக்கம் போகுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம ராஜயோகம் படி நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு பாரதம் வந்து 5வது நிலையில இருக்கு பொருளாதாரத்தில். இந்த வருஷத்துலேயே நம்ம 4வது இடத்துக்கு வந்துருவோம், இன்னைக்கு 1-2 வருஷத்துல 3வது இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்றோம். 36 போல பரமாத்மா சொல்றாரு, பாரதம் தான் உலகத்துல நம்பர் 1 நாடா இருக்கும் அப்படின்றான். அப்படின்னு என்ன, நம்ம 5லேருந்து 4 3 2 1 அப்படி முன்னாடி போறதுன்றது ஒண்ணு. இப்போ நமக்கும் சைனாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடைவெளி இருக்கு பொருளாதாரத்தில். அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இருக்கிற இடைவெளியும் பயங்கர பெரிய வித்தியாசம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவோம், நம்ம வந்து ஒரு $4 ட்ரில்லியன் வச்சுக்கோங்க நம்ம எக்கானமி. சைனா வந்து $20 ட்ரில்லியன் இருக்கு. அவங்களுக்கு வந்து $40 ட்ரில்லியன் இருக்கு கிட்டத்தட்ட. நான் எல்லாம் கரெக்டாக சொல்லலை, கிட்டத்தட்ட. அப்போ $4 ட்ரில்லியன் இருக்கிற நம்ம $40 ட்ரில்லியன் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? நான் ட்ரில்லியன் அன்றைக்கே சொன்னேன், ஒரு ட்ரில்லியன்றது 1000 பில்லியன் தான் ஒரு ட்ரில்லியன், 1000 மில்லியன் தான் ஒரு பில்லியன். அப்போ போக வேண்டிய தூரம் ரொம்ப. அப்போ இந்தியா சில வருடங்களுக்கு 3வது பிளேஸ் போய்ட்டு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இது வந்து நம்ம இப்போ பண்ணுற என்ன சொல்கிறது ஜிடிபி க்ரோத் வழியாக நம்ம ஆயிடுவோம், அவ்வளோ டவுட்டே கிடையாது. ஆனால் அவங்க சும்மாவாக இருப்பாங்க, எல்லாரும் முன்னேறி தானே ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நடக்கிற இந்த ட்ரேட் வாரில் அமெரிக்காவும் சரி சைனாவும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து விழுவாங்க அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான புரிதல். அப்படின்னா என்ன, இவன் 20லேருந்து 10க்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் 40லேருந்து 10க்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த 4ல இருந்து ஒரு 11 போயிட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃபர்ஸ்ட் வந்துருவோமா இல்லையா?
இப்படி தான் ஜியோ பாலிட்டிக்ஸ் போகும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான புரிதல். நம்ம வந்து $41 ட்ரில்லியன் வந்து அமெரிக்கா ஓவர்டேக் பண்ணுவோம் அப்படின்றது கிடையாது. பரவாயில்ல, இப்போ 40ல் இருக்க, நம்ம 4 தான் இருக்கும். நம்ம 4லேருந்து 41 போகிறோன்னே வச்சுக்கோங்க, அவன் 40லேயே இருப்பானா என்ன? யோசிக்கணும்ல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் விழுவாங்க, நம்ம ஏறுவோம், பக்கத்தில் வந்து மீட் பண்ணிப்போம். மீட் பண்ணும்போது நம்ம அவங்களோட கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். இதுதான் என்னுடைய புரிதல். ஸோ உலகத்தில் இன்னைக்கு நிலவரம் இப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்றது கண் கூட நமக்கு தெரியுது. ஓகே, ஒரு தகவல். இன்றைக்கி என்னுடைய லௌகிக பிறந்த நாள். இன்றைக்கி எனக்கு 53 வயசாகுது. ஆக்சுவலாக 18 ஏப்ரல்ன்றது நாங்கள் ரெக்கார்டில் கொடுத்தது, எங்கள் அப்பா ரெக்கார்டில் ஸ்கூல் ரெக்கார்ட்ஸில் கொடுத்த டேட் ஆஃப் பர்த். இதுதான் நம்ம கொண்டாடவும் செய்கிறோம். ஆக்சுவல் டேட் ஆஃப் பர்த் வந்து 19th. Okay, 18th 19th ரெண்டுமே நான் கொண்டாடுறேன் பொதுவாக. இப்போ உங்ககிட்ட நான் தாழ்மையோட கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்கள் ப்ரே பண்ணும்போது, நீங்கள் யோகா பண்ணும்போது எனக்காகவும் வேண்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீண்ட ஆயுளுக்கும். ஓகே, தினசரி யூடியூப் வீடியோ போட முடியணும், இந்த ராஜயோக சேவை பண்ண முடியணும், இவருக்கு இந்த சக்தி கொடுப்பா அப்படின்னு நீங்களும் கனெக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.